எப்பயுமே நான் கூட நாம தான் எதையுமே ஆரம்பிக்கிற ஒருவனாக இருக்க வேண்டும். நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் என்எஸ்எஸ் கோஆர்டினேட்டராக இருக்கும்போது இந்த கடலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மரம் நட்டோம். One one student one tree அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பித்தாங்க. அதில் வந்து ஒரு லட்சம் மரத்துக்கு மேலே நட்டிருக்கோம். ஆனால் எத்தனை மரம் உயிரோடு இருக்குதுன்றதான்
கரெக்டு தான், கரெக்டாக தான் ஃபாலோ பண்ண முடியாது.
கேள்வி. அதை ஃபாலோ பண்ண முடியல. இப்போ நீங்கள் இதுக்கு போய் அந்த குளிக்கிறீங்களா, அந்த சீஷோர் இது இருக்குல்ல, அந்த அது என்னது சாமியார்பேட்டையில் போனீங்கன்னா அக்ரி ஸ்டூடெண்ட்ஸை வச்சு அந்த ஏரியாவில் ஃபுல்லாக மரம் நட்டது நம்ம தான்.
சாமியார்
அந்த ஏரியாவில் இருக்க பாருங்கள், இப்போ கூட ஒரு பத்து மரம் நட்டோம். அதை ஏதோ எல்லாத்துக்கும் அந்த சிக்கலெல்லாம் தாண்டி நல்லா இருக்குது, எனக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு மரங்கள் அக்ரியை கொண்டு போய் நான் ஆயிரம் பேரை கொண்டு போய் இறக்கி அங்கே நட்டேன். ஆனால் வந்து ஒரு முப்பது நாற்பது மரம் கூட அங்கே இல்லை. அதே மாதிரி தான் ஆ கஷ்டமாக இருக்குது, மெயின்டைன் பண்ண முடியல.
இது மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டம். அது.
அதனால் நீங்கள் இனிமேல் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீணாக வந்து பர்த்டேக்கு பசங்களை கேட்க வெட்டி ஆ ஊன்னு ஆரவாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பண்ணாமல்.